நீங்க வளர்க்குற நாய் தினமும் உங்க முகத்தை நல்லா நக்கி விடுமா? நாயோட வாய் மனுஷனோட வாயை விட சுத்தமானதுன்னு சமாதானம் ஆயிடாதீங்க. நாய்களோட வாயில விஞ்ஞானிகள் கிட்டத்தட்ட எழுநூறு வகையான பாக்டீரியாக்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. ரேபிஸ் ஊசி போட்டு இருந்தாலும் நாய்களோட வாயில பாஸ்டரலா கேனஸ் மாதிரியான பாக்டீரியாக்கள் இருக்கும். இது நாய் கடிச்சா அல்லது நாக்கால நக்கினா மனிதர்களுக்கு தோல் அழற்சி இல்லது காயங்களில தொற்று ஏற்படுத்தும். உதாரணமாக பார்ஃபைரோமோனாஸ் என்பது ஒரு பாக்டீரியா குடும்பம். இது நாய்கள் மற்றும் மக்கள் இருவருக்கும் பல்வியாதியை ஏற்படுத்துகிறது. ஆனா ஒரு நல்ல செய்தி என்னன்னா, பெரும்பாலும் நாயோட வாயில வாழற கிருமிகள் மனிதர்களுக்கு பெருசா பாதிப்பதையும் ஏற்படுத்தாது. சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் உயிருக்கே ஆபத்து விளைவிக்கிற மாதிரி பெருசா எந்த நோயும் வராது. இதற்கு காரணம் நாய்கள் மற்றும் மனிதர்களோட மரபு அமைப்பு வேற வேற மாதிரி இருக்கும். நாயோட வாயும் நம்ம வாயும் இரண்டுமே வேறுபட்டது. நீங்க நாயோட கொஞ்சி விளையாடலாம், ஆனா நக்கல் வாங்கிட்டு தான் விளையாடணும்னு இல்லை. அதனால அடுத்த தடவை உங்க நாய் உங்க முகத்தை நக்க வரும்போது எஸ்கேப் ஆற வழியை பாருங்க.